சார், நான் ஒரு நாள் கேட்டேன், வெஜிடேரியன்ல என்ன அம்மாவுக்கு பிடிக்கும்னு கேட்டேன்.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். எங்கே போகும்? யாரெல்லாம் சிரிக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு போயிடும். laughter யோகாவோட benefits, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால, எப்பயுமே புன்னகையோட இருக்கிறதுனால நிறைய benefits இருக்கு. அதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். புன்னகையோடையோ அல்லது ஒரு சிரிப்போடையோ இருக்கிறவங்க வந்து நீண்ட நாள் வாழ்வாங்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்வாங்க. முக்கியமா அப்படின்னு சிரிக்கிறவங்க அவங்களுடைய நுரையீரல் வந்து ஃபங்க்ஷன் சூப்பரா இருக்கும். நம்ம நுரையீரலுடைய கெப்பாசிட்டி ஏறத்தாழ ஒரு அஞ்சரை லிட்டர்னு வச்சுக்கலாம். நாம சுவாசிக்கிறது நார்மலா ஒரு ரெண்டரை லிட்டர் அல்லது ரெண்டு லிட்டர் அவ்வளவுதான் சுவாசிக்கிறோம். மிச்சம் எல்லாமே பேட் கேசஸா இங்க இருக்கு. இப்போ அப்படின்னு இந்த எக்ஸசைஸ் செய்யும் பொழுது அன்வான்ட் கேஸ், பேட் கேசஸ் எல்லாமே வெளியே போயிடுது, நம்மளை விட்டு போயிடுது. நமக்குள்ள ஃப்ரெஷ் ஏர் உள்ள வருது, நம்ம நுரையீரலுக்கு பலம். இன்னொன்னு இருதயம், இருதயத்துடைய ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். இன்னொன்னு பிரெயின், நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிறத பிரெயினை ஹேக் பண்ணிடலாம். போன வீடியோல நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி சோகத்திலிருந்து உற்சாகத்துக்கு மாத்திக்கலாம். நம்ம பிரெயினை சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கலாம், இப்படி மாத்திக்கலாம். இப்படி இருக்கிற மூடை இப்படி கொண்டு வந்துக்கலாம். இது இன்னும் நிறைய benefits, நிறைய நிறைய benefits laughter யோகாவால். இப்போ இன்னும் பெனிஃபிட்னா உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் இன்னும் நல்லா சுறுசுறுப்பாகும், பிரீத்திங் நல்லா இருக்கும். பிரீத்திங் நல்லா இருக்கும் பொழுது ஆக்சிஜன் லெவல் இங்க வரைக்கும் பிரெயின் வரைக்கும் போகும். ஆக்சிஜன் லெவல் நல்லா இருந்ததுன்னா பிரெயினுக்கு நல்ல ஆக்சிஜன் போச்சுன்னா ஞாபக சக்தி நல்லா இருக்கும். இது எல்லாமே மெடிக்கல் benefits. என்னோட சிரிச்சமானி இருக்கும் பொழுது கண்ணுக்குரிய கண் வந்து சீக்கிரமா கண்ணாடி போடணுங்கிற அவசியம்லாம் இருக்காது. ஏன்னா இங்க சுருங்கி சுருங்கி விரியுது இல்லையா கண்ணு. அப்ப எக்ஸசைஸ், கண்ணுக்கு எக்ஸசைஸ், இன்னும் பெனிஃபிட், இன்னும் பெனிஃபிட். Now இப்போதைய ஸ்டேட்டஸுக்கு நம்ம மைண்ட் வரும். கடந்த காலத்துல இருந்து டக்குன்னு இங்க வந்துடும். இப்ப நம்ம ஹாப்பியா இருக்கோம். இல்ல எதிர்காலத்தை பார்த்து ஐயோ அப்படின்னு அச்சப்படாது. பிரெயின் பிரெயின் தான் நம்ம வழி நடத்துது. இந்த மாதிரி நிறைய benefits. இன்னொன்று laughter யோகால முக்கியமான விஷயம், கைகளை தட்டிக்கிட்டே laughter Yoga பண்றது.
நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், laughter யோகாவோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நிறைய பேர் கை கூட சரியா தட்ட மாட்டாங்க. யாருக்காவது பாராட்டு கொடுக்கணும் அப்படின்னா கை தட்டுறேன்னா நிறைய பேர் பார்ப்போம், இப்படி தட்டுவாங்க. அவங்க கை தட்டுறாங்களா இல்ல வேற எதுவும் சொல்றாங்களான்னு கூட தெரியாது. எதிரி கூட நல்லது பண்ணிட்டா நான் வந்து இப்படி கை தட்டினோம்னா யாருக்கு நல்லது? நமக்கு நல்லது. அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இங்க இருக்கு இல்லையா, இங்க ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, இது பூரா இங்க மூவ் இங்க ஜாயிண்ட் ஆகும் பொழுது நம்மளுடைய அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாமே நாடி நரம்பு எல்லாமே அப்படியே துள்ளலா மாறிடுது. benefits. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னது? Who who ஹ ஹ ஹ who who ஹ ஹ ஹ who who ஹ ஹ ஹ. இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஓகே, நீங்களும் செஞ்சு பார்த்துருப்பீங்க நம்புறேன். அடுத்த ஸ்டெப்புக்கு போலாமா? இப்ப ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ சொல்லிட்டு ஏ இப்படி வைக்க போறீங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ஆகுது ஏ அப்படின்னு. இந்த ஓப்பன்னஸ் அப்படிங்கிற போஸ் யார் தருவாங்க? குழந்தைங்க தருவாங்க. வெற்றியாளர்கள் ஏ சாதிச்சுட்டா இந்த மாதிரி இந்த ஓப்பன்னஸ் எல்லா உலகம் ஃபுல்லா எனக்கு தாயா, நல்லவை எல்லாமே எனக்கு தாயா. இந்த ஓப்பன்னஸ் பண்ணி நம்ம எவ்வளவு நாள் ஆச்சு? இதான் ரெண்டாவது ஸ்டெப். ஓகே, மறுபடி பண்ணலாம். ஓகே, ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஏ. ஷாருக் கான் இப்படிதான் போஸ் கொடுப்பாரு. ஏய் அப்படி வைப்பாரு இல்லையா? குட்டி பிள்ளைங்களாம் அப்படி வைப்பாங்க. எங்களுக்கு டென் டேஸ் லீவு, எங்க அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்களே. நம்ம எல்லாருக்குள்ளயுமே அந்த குழந்தை தன்மை இருக்கு. ஆண்களா இருந்தா மீச முளைச்ச உடனே, பெண்களா இருந்தா தாவணி போட்ட உடனே இந்த உலகம் வந்து ஐ சிரிக்காத பல்ல காமிக்காத அப்படின்னு அந்த குழந்தை தன்மையை இப்படி தட்டி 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 இப்படி ஆக்கிடுறாங்க. எப்பயுமே இந்த ஓப்பன் போஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 நல்ல விஷயம். ஒரு ஸ்டோரியா நம்ம சொல்லலாம்னா, பலராமன் கிருஷ்ணர் ஒரு கதை இருக்கு. மதமா பார்க்க வேண்டாம், இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கலாம். ஓப்பன்னஸ் அப்படிங்கிறது ஒரு கதை இருக்கு.
பலராமன் ஒரு அரக்கனை போய் வதம் பண்ண போறாரு. பலராமன் ஒரு ஸ்டெப் எடுத்து அந்த அர அரக்கனை நோக்கி போகும்போது அந்த அந்த அரக்கனும் விஸ்வரூபம் எடுக்கிறான். பதிலுக்கு என்ன செய்வார் பலராமன்? இவரும் விஸ்வரூபம் எடுக்கிறாரு. அங்க விஸ்வரூபம், இங்க விஸ்வரூபம், அங்க விஸ்வரூபம், இங்க விஸ்வரூபம். ஒரு கட்டத்துல பலராமன் காட் டயர்டு, ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. என்னடா இது விஸ்வரூபம் விஸ்வரூபம், என்னடா இது, நம்ம கிளம்பலாமா அப்படின்னு இப்படி திரும்புறாரு. அப்ப யார் வர்றாரு? கிருஷ்ணா வர்றாரு. What happen அண்ணா, என்னாச்சு? இல்லடா இப்படி வதம் பண்ண போனேன், ம் இப்படி இவனை வந்து ஒண்ணுமே செய்ய முடியல. Okay leave it to me அண்ணா அப்படின்னு கிருஷ்ணர் போறாரு. கிருஷ்ணர் போக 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 ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க எடுத்து வைக்க அங்க அரக்கனுடைய உருவம் சிறுசாகுது சிறுசாகுது, ஒரு டைனி டாயா அப்படி உருவாயிடுது. அப்படியே தூக்கி இந்தாங்க வச்சுக்கோங்க my dear அண்ணா அப்படின்னு கிஃப்டா கொடுத்துட்டாரு. ஏன்? கிருஷ்ணா ஓப்பன் ஹேண்டோட போனாரு, சிரிச்ச முகத்தோட போனாரு. அந்த அரக்கனை பார்த்து அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போனாரு. அங்க அரக்கன் கன்ஃபியூஸ் ஆகிறான். கன்ஃபியூஸ் ஆகி கன்ஃபியூஸ் ஆகி அவனுடைய உருவம் சிறுசாகுது. அந்த அரக்கனோட பெயர் என்ன தெரியுமா? கோபம், பொறாமை, வெறுப்பு, வைத்தறிச்சல், அந்த மாதிரி நிறைய விஷயம். அந்த அரக்கனுக்கு நம்ம பேர் வச்சலாம், கோபம்ங்கிற அரக்கன்னு பேர் வச்சலாம். இப்ப நம்ம என்னென்ன ஸ்டெப் பார்த்தோம்? ஹோ ஹோ ஹ ஹ ஏ, ஹோ ஹோ ஹ ஹ மூணு முறை, அதுக்கப்புறம் ஏ ரெண்டாவது ஸ்டெப்பு. இப்ப நம்ம பண்ண போற ஸ்டெப்பு மூணாவது ஸ்டெப்பு. ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஏ. ஜம்ப் பண்ணி சின்னதா, மூட்டு வலி இருக்கிறவங்க பண்ண வேண்டாம், வயசானவங்களாம் பண்ண வேண்டாம். இதுதான் பேசிக் ஸ்டெப்பு, லாஃப்டரோட பேசிக் ஸ்டெப் இதுதான். மறுபடியும் நம்ம பண்ணலாம். ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஏ. Basic ஸ்டெப்ல ஃபைனல் ஸ்டெப் ஒன்று இருக்கு. குழந்தைங்களாம் யாராவது நல்ல விஷயங்கள் பண்ணா என்ன சொல்லுவாங்க, என்ன செய்வாங்க? வெரி குட் அப்படி சொல்லுவாங்களா? அதே இதை நம்ம ஃபைனல் ஸ்டெப்பா பண்ண போறோம். வெரி குட் வெரி குட் ஏ குழந்தை குரலையே பண்ண போறோம். ஓகே, இதுதான் பேசிக் ஸ்டெப்பை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஹோ ஹோ ஹ ஹ ஹ ஏ. Very good very good ஏ. இந்த பேசிக் ஸ்டெப்ஸ் இன்னும் பெனிஃபிட் என்னென்னலாம் இருக்கு அதை பார்க்கலாமா? மெடிக்கல் பெனிஃபிட் நம்ம பார்த்தோம். சிரிச்ச முகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல செல்லாம் ஒரு உடலுக்குள்ள அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். என்னுடைய குருநாதர் ஹகோ சிரிப்பானந்தாஜி கேன்சர் இன்ஸ்டிடியூட்லாம் போய் ரெகுலராக போய் இந்த laughter Yoga கொடுப்பாரு. அப்போ அவங்களுடைய பலம் அதிகமாயிடுது, உடலுடைய பலம் அதிகமாயிடுது. என்ன ஒரு நோயாக இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, முதியவர்களாக இருந்தால் என்ன இப்படிலாம் செய்ய வேண்டாம், இப்படி இப்படி நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாடி வந்து இன்னொன்று ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் ஆக்டிவிட்டியும் இதில் இருக்குது இந்த மூமெண்ட்ல. ஹோ ஹோ ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் நம்ம பாடிக்கு ஒரு எக்ஸசைஸும் கூட. நுரையீரலுக்கு ஹோ ஹோ ஹா ஹா அப்படி சொல்லும்போது இன்ஹேல் எக்ஸேல் நல்லா நடக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு மெடிடேஷனை விட ரொம்ப பவர்ஃபுல் வந்து ஒரு சிரிச்ச முகத்தோட இருக்கிறது தான் ரொம்ப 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 பவர்ஃபுல். இன்னும் பெனிஃபிட் என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும்ல, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். என்னுடைய உடல் வந்து அந்த நேரத்தில் இருக்கு, என்னுடைய உருவம் இந்த நேரத்தில் இருக்கு, அப்படி ஆகும் இப்படி ஆகும், என் ஊர் இப்படி அது இப்படி இது இப்படி அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? சிரிச்ச முகத்தில் இருந்த அந்த பாடி காம்ப்ளெக்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே ஓடி போயிடும். சிரிச்ச முகத்தோட இருக்கிறவங்க எல்லாருமே பேர் அழகு. அவங்க எந்த நேரத்துல இருந்தாலும் சிரிக்காம இருந்தாங்கன்னா அவங்க தான் அசிங்கம். அசிங்கமானவங்க யாருன்னா சிரிக்காம இருக்காங்கல்ல, ஸ்மைல் பண்ணாம, பேசிக்கா ஸ்மைல் கூட பண்ணாம இருப்பாங்கல்ல, அவங்க தான் அசிங்கமானவங்க. நம்ம எந்த நேரத்துல இருந்தாலும், எந்த எந்த உருவத்துல இருந்தாலும், எந்த உடை அணிந்திருந்தாலும் சிரிச்ச முகத்தோட இருந்தா நாம தான் பேரழகு. நீங்க தான் பேரழகன், நீங்க தான் பேரழகி. Good good good. என்னோட முகத்துக்கு எக்ஸசைஸ், முகத்துக்கு ஏதாவது எக்ஸசைஸ் இருக்கா? தம் தம்பிள்ஸ் தண்டால் அப்படி எதுவும் இருக்கா? சிரிச்சு சிரிச்சு நம்ம பண்ணும்போது நம்ம முக சுருக்கம்லாம் மறையுது. என் வயசாகிட்டேனே நானு அப்படிலாம் இருக்காது. முகம் வந்து க்ளோயிங்கா மாறிடும். பியூட்டி பார்லருக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இருக்காது, செலவு மிச்சமாயிடும். சிரிச்ச முகத்தோட இருக்கும் பொழுது ஒரு நாளை வந்து நீங்க அப்படியே சிரிச்ச முகத்தோட ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அந்த நாளே உங்களுக்கு வந்து வெற்றியை தரும். ஒரு முறை நீங்க ஒரு நாள்ல ஒரு முறை நீங்க கோவப்பட்டீங்கன்னா அது வந்து ஏழு நாள் எட்டு நாளைக்கு தொடர்ந்து வருமா? அதே இது ஒரு நல்ல ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டீங்கன்னா அது ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாளைக்கு தொடர்ந்து வருமா? எது நம்மளை தொடரணும் அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். நம்ம ஒரு ஒரு நிமிஷம் சிரிக்க போறோம் வித்தவுட் ரீசன். ஒரு நிமிஷம் இப்ப டைம் எடுத்துக்கலாம்.
ஸோ பக்கத்துல இருக்கிறவங்க தான் அம்மா பேசுவாங்க. அம்மா எப்பவுமே ரெண்டு நாள் கூட கூட வச்சுட்டே இல்ல எங்க அம்மாவே மாற விட மாட்டாங்க சார். ஒர்க் பண்ண அப்போ பிள்ளைங்க
<laughs>
இப்போ இப்பயும் அம்மா வந்து என் பொண்ணு புள்ளையும் பார்த்துட்டு நான் ரொம்ப வண்டியை வண்டியும் பார்த்துருக்கேன்.
Very good, very good, very good. Oh, oh, ha, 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 oh, oh, ha, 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 oh, oh, ha, ha, ha. Yay! Very good, very good. Yay! இந்த உலகம் அழகான உலகம். மனிதர்களுமே நான் அன்பானவர்கள். நாமும் புன்னகையையும் சிரிப்பையும் உற்சாகத்தையும் பரப்பிக் கொண்டே இருப்போம். நான் உங்கள் நண்பன் Srippanantha chinnaraja. நமக்கு இன்னொரு சேனல் இருக்கு, alpha chinnaraja இன்னொரு சேனல் இருக்கு, அதையும் கூட நீங்க வாட்ச் பண்ணலாம். உங்களுடைய மனதின் உற்சாகம், சிரிப்பின் விஷயங்கள், அதனால் ஏற்படும் பயன்கள் எல்லாத்தையுமே நீங்க இங்க கமெண்ட்ல சொல்லலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். உங்களுடைய கம்பெனிஸ்லயோ, உங்களுடைய ஸ்கூல்லையோ, காலேஜஸ்லயோ, உங்களுடைய நிறுவனங்கள்லயோ, கிளப்ஸ்லயோ நீங்க சிரிப்பானந்தா சின்னராஜாவை கூப்பிட்டீங்கன்னா நாம ஒரு ஃபுல் டே கக்க கக்க சிரிக்கலாம், ஒரு ஆஃப் டே சிரிக்கலாம், ஒன் ஹவர் சிரிக்கலாம். நீங்க தயாரா? நான் தயார். Love you, love you all, love you all, love you all. என்னுடைய குருநாதருக்கு நன்றி. ஹகோ சிரிப்பானந்தா சம்பல்ஜி அவர்களுக்கு நன்றி. Thank you, thank you, love you all. Spreading the happiness. இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். Thank you, thank you very much. Love you, love you, love you.